பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சரவணா ஃபிலிம் ஆர்ட்ஸ் ப்ரொடக்ஷனில் தயாரிப்பில் வெளிவந்திருக்கிற ஒரு சிறப்பான படம் தான் பித்தளை மாத்தி. டைரக்டர் சார் பேர் வந்து மாணிக் வித்யா அவர்கள், ப்ரொடியூசர் சரவணன் சார். மற்றதெல்லாம் நம்ம நிறைய பேசுவோம், இவர் பேசட்டும், திரும்ப திரும்ப பேசலாம்.
அனைவருக்குமே அவர் சொன்ன மாதிரி ஒரு பெரிய வணக்கம். இது வந்து பித்தளை மாத்தி திரைப்படத்துடைய ப்ரமோஷன். இந்த ப்ரமோஷனில் நாங்கள் ஏன் உட்காந்துருக்கோம் யோசிச்சு பாருங்களேன்.
ம்
இது வந்து சரவணன் சாருடைய தயாரிப்பில் மாணிக் வித்யா அவர்களுடைய இயக்கத்தில் தம்பி ராமையா அவர்களுடைய மகன் உமாபதி அவர்கள் நடித்திருக்கிறது. இந்த திரைப்படத்தில் நிறைய முன்னணி நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. அவ்வளோ பேர் நடித்த படத்துக்கு நம்ம போய் ஒரு ப்ரமோஷன் கொடுக்கலாம் அப்படின்லாம் வரலங்க. நாங்களும் நடிச்சிருக்கோம், அதை சொல்ல வந்தேன். நாங்களும் இந்த படத்தில் பண்ணியிருக்கோம். இந்த படம் வந்து உண்மையிலேயே அவருக்கு எல்லா ஜோனருமே, அதான் சொல்லுவாங்களே லவ் ஸ்டோரி ஒன்று, ஒரு ஃபைட் சீன் ஒன்று, சீக்வன்ஸ், இப்படி எல்லாமே கலந்து இருக்கிற ஒரு படம் தான் இந்த பித்தளை மாத்தி. இந்த படத்தில் நாங்கள் நடித்தோன்றது எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம். என்னென்னா, மெயினான வில்லன் இருப்பார், அவர் கூட நாங்கள் ட்ராவல் பண்ணுற மாதிரி இந்த படத்தில் நடிச்சிருக்கோம். ஒரு நல்ல கேரக்டர் எங்கள் ரெண்டு பேருக்குமே என்னென்னா, ஒரு வில்லனுக்கு ஒரு தலைவலி கொடுக்கக்கூடிய, அவர் கூடவே இருக்கக்கூடிய ஒரு முட்டாள் அப்படின்னு இருக்கும். அந்த சீரியஸான விஷயத்தில் காமெடி பண்ணுறதுக்காக ஒரு ரெண்டு பேர் நாங்கள் இருப்போம். அந்த காமெடி சீக்வன்ஸ் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம். சொல்லுவோம்.
ஆமாம், இப்போ டைட்டிலே பார்த்தீங்கன்னா பித்தளை மாத்தி. எதுவுமே ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கும்போது நம்ம நேர்மையாக பார்க்க மாட்டோம். நேர்மையாக மீன்ஸ் அது இருக்கிறது இருக்கிற மாதிரியே பார்க்க மாட்டோம், மாற்றி தான் பார்ப்போம்.
ஆமாம்,
இது தலைகீழ இருந்தா என்ன, இது கொஞ்சம் சாஞ்சி இருந்தா என்ன, இது கொஞ்சம் ஹைட்டாக இருந்தா என்ன, இப்படி மாற்றி மாற்றி பார்க்குற கண்ணோட்டம் இருக்குல்ல.
ஒரே ஒரு நிமிஷம். இது நீ சொன்னது ப்ராக்டிக்கலாக என்னென்னா, நான் இன்னும் கொஞ்சம் உயரமாக இருந்தா, நான் கொஞ்சம் குண்டாக இருந்தா, நான் கொஞ்சம் சிகப்பாக இருந்தா, நான் கொஞ்சம் இப்படி இருந்தா, நம்மளே நம்ம யோசிப்போம்.
ஆ அதான் சொல்லி அப்படி. ஆமா, ஆ எப்படி இருந்தா என்ன,
கண்ணாடி முன்னாடி நிற்கும் போது இவ்வளோ யோசிப்போம் நம்ம.
அதுதான் மாற்றி மாற்றி யோசிப்போம். இருக்கிறத இருக்கிற மாதிரியே பார்க்குற பல மனிதர்களுக்கு கிடையாது. அதுதான் உண்மை. அப்பதான் மனிதன் பா இருக்கிறது இருக்கிற மாதிரியே பார்க்க மாட்டான். அதை அதை மாற்றி அதை டைட்டிலே பார்த்தீங்கன்னா பித்தளை மாத்தி. எப்படி பார்த்தீங்களா, ஒரு இயல்பாக நம்ம நடைமுறையில இருக்கிறத டைட்டிலாக வச்சு அதில் நம்மளை காமெடி பண்ண வச்சிருக்காங்க. பெருசா அப்படி அங்கே இங்கே ஓடி ஆடி காமெடி பண்ணாலும் கட்டி வச்சு காமெடி பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரையும் கையில போட்டு கட்டிடுவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருப்போம் ஒரு இடத்துல. அது கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் ஃபுல்லாகவே ஒன்றா தான் இருக்கும்ல.
ஆமாம், எஸ்,
ஷூட் பண்ணுற வரைக்கும் நாங்கள் வந்து முதுவோட முது ஓட்டிக்கிட்டு, நான் கேட்டேன் கெஞ்சி கூத்தாடி பார்த்தேன், அவன் தனியாகவும் கேட்டான், நானும் தனியாகவும் கேட்டேன். யாராவது கோ ஆர்டிஸ்ட் லேடி ஆர்டிஸ்டாக போட்டு இந்த மாதிரி கட்டி வச்சா கூட சரி ஜம்ப் பண்ணி இப்படி இப்படி போகலாம்னா ரெண்டு பேருக்கும் இல்லை, ரெண்டு பேரையும் ஒன்றா தான் கட்டி வச்சிருக்காங்க. அப்படி போய் நல்லா வந்திருக்கு இந்த படம்.
ஆமாம். அதாவது ஏமாத்தி அப்படின்னு இல்லையா, ஏமாத்தி ஃப்ராடு பண்ணுறது அப்படின்றது பித்தளை மாற்றி நம்ம எல்லாமே வந்து வழக்கத்தில் இருக்கிற ஒரு வார்த்தை.
ஆமாம்,
சீக்கிரமாக ரீச் கிடைக்கும் அப்படின்னா பித்தளை மாற்றி, அவங்க சரியான பித்தளை மாற்றி பாடுவாங்க. அதாவது இந்த அந்த மாதிரி புருடா விடுறவங்க, இந்த கோல்மால் பண்ணுறவங்களுக்கு அது பித்தளை மாற்றிடுவாங்க. அதே மாதிரி ஒரு விஷயம் தான்.
சந்தானம் சார் ஒரு டைலாக் சொல்லுவாரு காமெடியா, நாங்கெல்லாம் வெத்தலையிலே தேய்ச்சி பித்தளை எடுப்போம்னு. அது போல இது பித்தளை மாத்தி தேய்ச்சி.
இந்த திரைப்படம் வந்து நீங்கள் எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து பார்க்கணும் அப்படின்றது எங்களுடைய வேண்டுகோள். எங்களது மட்டும் இல்லை, திரைப்படத்தில் இவ்வளோ பேர் பணிபுரிஞ்சிருக்காங்க, அத்தனை பேருடைய லைஃப் தான் நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்குறது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லுவோம், திரைப்படத்தில் இருக்கிற எல்லாருமே சொல்லக்கூடிய வார்த்தை, எவ்வளவு செலவு செய்து வேணாலும் படம் எடுக்கலாம், எவ்வளவு பெரிய இயக்குனர் வேணாலும் இயக்கலாம், எவ்வளவு பெரிய நடிகர் வேணாலும் நடிக்கலாம், எவ்வளோ பெரிய எடிட்டர் வேணால் எடிட் பண்ணலாம், ஆர்ஆர் போடலாம், எல்லாமே எவ்வளோ பெரிய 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 இந்த எல்லா பெரிய இருந்தால் கூட வெற்றி பெறுவதற்கு நீங்கள் இல்லைன்னா ஒன்றுமே கிடையாது. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் வெற்றின்றது எங்களை பொறுத்தவரை அது எங்ககிட்ட இல்லை, உங்ககிட்ட மட்டும்தான் இருக்குது. ஓட்டப்பந்தயத்தில் நான் ஓடி வெற்றி பெற்றால் அது என்னுடைய வெற்றி. ஆனால் இதில் நீ என்னதான் கஷ்டப்பட்டு நடித்தாலும், நீ என்னதான் எடிட் பண்ணாலும், நீ என்னதான் டைரக்ஷன் பண்ணாலும் வெற்றி என்பது எங்கள் கையில் கிடையவே கிடையாது. இதில் இருக்கிற யாருமே வெற்றின்னு சொல்ல முடியாது. நீங்கள் பார்த்து வெற்றி பெற செய்யணும். அப்படி வெற்றி பெற செஞ்சால் மட்டும்தான் அதை வெற்றியாக எடுத்துக்க முடியும். அதனால் இந்த படத்தை வெற்றி பெற செய்கிறதுக்கு நீங்கள் எல்லாருமே தேட்டருக்கு வந்து பாருங்கள். இப்போல்லாம் கொஞ்சம் தேட்டருக்கு வர ஆரம்பிச்சிருக்கீங்க. ஏன்னா பண்ண இந்த கொரோனா பீரியடில் நிறைய தேட்டர்ஸ்க்கு போகிறது கம்மியாச்சு, அப்புறம் வந்து ஃபேமிலியோடு வெளியே போடுறது கம்மியாச்சு. ஆனால் அந்த மாதிரி படத்துக்கு வரும்போது செலவு இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. அதே நேரத்தில் குடும்ப ஒற்றுமை அந்த காலகட்டத்தில் இருக்கிறது காரணம், ஒரு பிரச்சனையாக இருந்தால் கூட ஒரு தேட்டருக்கு போனால் ரிலாக்ஸ் ஆகிடுவோம், பீச்சுக்கு போனால் ரிலாக்ஸ் ஆகிடுவோம். அந்த மாதிரி ஒரு இடமாக இருந்தது தான் திரையரங்கம். அந்த திரையரங்கத்துக்கு மறுபடியும் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து இந்த படத்தை வெற்றி பெற செய்யறதுக்கு நீங்கள் எல்லாருமே பெரிய துணையாக நிற்பீங்கன்னு ரொம்ப எதிர்பார்க்குறோம். நாங்கள் மட்டும் இல்லை, இந்த திரையுலகத்தில் இருக்கக்கூடிய, இந்த திரைப்படத்துக்கு பணியாற்றக்கூடிய அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களும் நடிகர்களும் இயக்குனரும் தயாரிப்பாளரும் நம்பியிருக்காங்க. இன்னொன்று என்னென்னா, எங்களுடைய வாழ்வாதாரம் என்பது தயாரிப்பாளரை பொறுத்து தான். ஸோ ஒரு தயாரிப்பாளர் இந்த படம் வெற்றியடைந்தால் அடுத்த படம் பண்ணுவாங்க. அப்போது ஒரு தயாரிப்பாளர் இந்த திரையுலகத்தில் ரொம்ப முக்கியமான நபர்கள். இப்போ தயாரிப்பாளரே இல்லைன்னா படமே எடுக்க முடியாது. அப்போ தயாரிப்பாளர் தக்க வைத்தால் மட்டும்தான் இந்த சினிமா இண்டஸ்ட்ரி வாழும். அப்படி சினிமா இண்டஸ்ட்ரி வாழணும்னா ப்ரொடியூசர் தக்க வைக்கணும். அந்த ப்ரொடியூசர் தக்க வைத்தால் நிறைய பேருக்கு வாழ்க்கை அமையும், எங்கள் வாழ்வாதாரம் உயரும் அல்லது வாழ முடியும்ன்றதுதான் நிதர்சன உண்மை. அதனால் இந்த படம் வெற்றி பெறத்துக்கு நீங்கள் எல்லாருமே தேட்டருக்கு வந்து படம் பாருங்கன்னு ரிக்வஸ்ட்டாக அன்பாக கேட்டுக்கிறேன்.
இப்போ எலெக்ஷன் நிற்கிற மாதிரி நம்ம நின்று இருக்கோம்.
ஆமாம்.
அதை வெற்றி பெற செய்ய நம்மளை பெரிய ஆளாகிறது நீங்கள் தான். கலைத்துறையில் இருக்கிற கலையை அதாவது கலைஞர்களை ஆர்டிஸ்ட்டை பெரிய ஆளாக்குறது நீங்கள் உங்கள் கையில் தான் இருக்குது, ரசிகர்கள் கையில் தான் இருக்குது. ஸோ இந்த படத்தை வெற்றி பெற செய்வது உங்கள் கையில் தான் அப்படின்னு ஒரு சுருக்கமாக அவர் சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாப்ல நீ வந்து இது மாதிரி ரொம்ப அழகாக இந்த எல்லாத்தையும் பற்றி சொன்னது.
ம்
நம்ம ப்ரொடியூசரை பற்றி ஏதாவது தனிப்பட்ட முறையில் ஏதாவது சொல்லணும்னு என்ன சொல்லு?
ஆக்சுவலாக எங்களுக்கு வந்து இதில் ஒரு அவருக்கு முதல்ல எங்களுக்கு தெரியாது.
சரவணன் சாரை பற்றி, ப்ரொடியூசர் சரவணன் சார்.
தயாரிப்பாளர் வந்து எங்களுக்கு நேரடியான ஒரு தொடர்பு கிடையாது. மாணிக் வித்யா சார் தான் எங்களை கூப்பிட்டு இந்த படத்தில் நடிக்க வச்சார். அப்போ எங்களை நேரில் பார்த்துட்டு அவர் சொன்னது, உங்கள் வீடியோஸ் பார்த்துருக்கேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவர் சொல்லும்போது கூட ஓகேன்னு சொன்னேன்னார். ஆனால் அதில் கேரக்டர் ரொம்ப பெரிய லென்த் கேரக்டராக இல்லை, ஒரு சின்ன கேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்த படங்களில் இவரும் நானும் ஒரு சிறு வேடத்தில் எதுனா ஒன்று நடிச்சுட்டோன்னா உடனே ஃபோன் பண்ணிடுவார், கத்துவார், நீங்கள் ஏன் சின்ன கேரக்டர் பண்ணுறீங்க, நானே என் படத்தில் சின்ன கேரக்டர் கொடுத்தேன்ட்டு எனக்கு கேட்க கொஞ்சம் தயக்கமாக தான் இருக்குது, நீங்கள் பெருசாக ரோல் பண்ணுங்க அப்படின்னாங்க. இல்லை சார், இன்றைக்கி இருக்கிற திரைப்பட உலகத்தில் நிறைய சிக்கல் இருக்குது. ஏன்னா கால் ஷீட் கிடைக்கணும், அதுக்கப்புறம் ஷூட்டிங் எடுக்கிறதுக்கான லொக்கேஷன் அமையணும், இவ்வளவு சிக்கல் இருக்குது சார். அதனால் நீங்களே படம் எடுத்துருக்கீங்க, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னப்புறம் அவர் இல்லை இல்லை நீங்கள் அடுத்து அடுத்து பெரிய பெரிய படங்கள் நடிக்கணும் அப்படின்னு எங்கள் மேலே அன்பா, ஒரு சகோதரன் எப்படி சொல்லுவானோ அது மாதிரி ஒரு ப்ரொடியூசராக இல்லை, ஒரு நட்பு ரீதியாக அவர் ஆஃபீஸில் வந்தார், உட்காந்து பேசுவார். நீங்கள் அடுத்து என்ன படம் பண்ணுறீங்க, என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, அடுத்து என்ன பெரிய படம் வரப்போகுது, அது மாதிரிலாம் கேட்பார். அந்த மாதிரி ஒரு நல்ல உள்ளம் படைத்த ஒரு மனிதர். அதனால் அவர் வெற்றி பெற்றால் அந்த வெற்றி எங்களையும் சார்ந்ததுன்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
கண்டிப்பாக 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 உண்மைதான். அது ஒரு விஷயம் மட்டும் நான் பதிவு பண்ணிடுறேன். நீ பேசி நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசினோம்ல, ஜாலியாக பேசிட்டு நீ எதுக்கு எந்திரிச்சு போன ஃபோன் வந்து அப்போ சொன்னார் அவர், இந்த மாதிரி முல்லை நீங்கள் ஏன் ஹீரோவை பண்ணக்கூடாது?
ஆமாம்.
இல்லை கேட்டாருப்பா, அவர் கேட்டார், ப்ரொடியூசர் கேட்டார், இந்த மாதிரி நம்ம படத்துலேயே நம்ம கம்பெனிலேயே அடுத்து ஒரு படத்தில் நீங்கள் ஹீரோ பண்ணலாம். நான் ஒத்துக்கல, இல்லை சார் வேணாம், நம்ம ஹீரோவெல்லாம் வேணாம், நானும் கோதம் தான் காமெடியாக பண்ணிட்டு போயிடுறோம் அப்படின்னு ட்ராவல் பண்ணலாம். ஓகே, இந்த பித்தளை மாற்றி வெற்றி பெற உங்ககிட்ட முன்னாடி வச்சிருக்கோம் இந்த பத்திரிகையை. ஸோ வெற்றி பெற வைங்க. ஓகே, நன்றி.
நிறைய முன்னணி நடிகர்கள் நடிச்சிருக்காங்க, நம்பி வரலாம். நாங்கள் மட்டும் இருக்கோம் அப்படின்லாம் இல்லை, மிகப்பெரிய நடிகர்கள்லாம் வந்திருக்காங்க. அதனால் தேட்டருக்கு வந்தீங்கன்னா மன திருப்தியோடு இருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு படம் தான் இது. அதுவும் முக்கியமாக தம்பி ராமையா சாருடைய சன் உமாபதி அவர்கள் வந்து ஒரு வேறு தோற்றத்தில் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா அந்த ஹேர் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி இருக்கும்.
நடிச்சிருக்காரு தம்பிரா.
இவ்வளோ தூரம் அவருடைய தந்தையும் இந்த படத்தில் இணைந்து நடிச்சிருக்காரு.
ஆமாம், தம்பி ராமையா சாரும் நடிச்சிருக்காரு. ம் ம் இன்னும் நிறைய.
ஸோ ஆமாம் ஆமாம் சொல் சொல்லுமாப்ல.
ம் ம் அதுதான்.
அது மாதிரி நான் அவருடைய தோற்றமே இதில் வேறு மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற தம்பி ராமையா சாருடைய தோற்றத்துக்கும் இது தோற்றத்துக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கும். அந்த மாதிரி அவருடைய தோற்றத்திலே ஒரு மாறுபட்ட ஒரு கோணமாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும் படம். நிச்சயமாக வந்து தேட்டரில் படம் பாருங்கள், பார்க்கணும், பார்ப்பீங்க அப்படின்னு முழுசாக நம்புகிறோம்.
Okay, thank you thank you very much.
sir, director பற்றி ஒரு சில வார்த்தை.
Ah டைரக்டர் சார் மிக சிறப்பான ஒரு கஷ்டப்பட்டு வந்தவர்.
டைரக்டர் பற்றி ஒரு.
ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக போராடி போராடி இந்த கதையை பக்கா வச்சுருந்து அதுக்கப்புறமா தான் இந்த ப இந்த கதையை படைச்சிருக்காரு நமக்கு படைப்பா. ஸோ ரொம்ப சிரமமாக ஸ்ட்ரெயின் பண்ணி கஷ்டத்தை நிறைய கஷ்டம் தாலும் அதெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு எல்லாரையும் தட்டி கொடுத்து அழகாக வேலை வாங்கக்கூடிய நல்ல மிக சிறந்த டைரக்டர் தான் மாணிக்க சார்.
உண்மையிலேயே அவருக்கு என்னென்னா, ஒரு திரைப்படம் எடுக்கிறவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியும். இந்த பக்கம் நாங்கள் பேசும்போது கூட ஒரு வார்த்தையில் சொல்லிடுறோம். அது அனுபவ ரீதியாக பார்த்தீங்கன்னா, ஒரு கால்ஷீட் நிறைய பெரிய நடிகரை போட்டு ஒரு படம் ஏன் எடுக்க மாட்டாங்கன்னு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. இவர் பெரிய ஆளாகவே நடிச்சுப்போம் நினச்சிப்போம், இவர்கிட்ட ஒரு கால் ஷீட் வாங்கிறாங்க. இவருடைய காம்பினேஷனில் நான் இன்னொருத்தர் இன்னொருத்தர்னா அந்த சீனில் இவர் டேட் இருக்கும், எங்கள் டேட் இருக்காது, எங்களுதுல யாரோ ஒருத்தர் இல்லை, எங்கள் டேட்லாம் இருக்கும், இவர் டேட் இருக்காது. அதனால தான் மிகப்பெரிய நடிகர்கள்லாம் ஒன்றா வச்சு காம்பினேஷன் இப்போ வர்றதில்லை படங்கள்.
ஒரு மெயின் மீதெல்லாம் சும்மா இருக்கிற ஓரளவுக்கு தெரிஞ்சவங்களை போடுறதுக்காக கால் ஷீட் கிடைக்கணும்னு. இந்த படத்தில் நிறைய பெரிய பெரிய நடிகர்கள் போடும்போது சேம் பிரச்சனை தான் இயக்குனருக்கு. இங்கே கால் ஷீட் கிடைச்சா அங்கே கிடைக்காது, ரெண்டும் கிடைச்சுன்னா லொக்கேஷன் கிடைக்காது. லொக்கேஷனே கிடைச்சாலும் அங்கே போய் லைட்டிங்லாம் பண்ணிவிட்டு சிலதெல்லாம் ஓப்பனில் தான் சீன் எடுப்பாங்க. லைட் எல்லாம் இந்த லைட்டு மட்டும் இல்லை, சன்லைட்டும் இருந்தால் தான். அந்த ஒரு இடத்துல சன்லைட் போயிட்டாலோ இல்லை மேகமூட்டம் வந்துட்டாலோ அன்றைக்கி ஷூட்டிங்கே பண்ண முடியாது. ஸோ இது மாதிரி பல இன்னல்களை சந்தித்து தான் இந்த படத்தை பண்ணியிருக்காரு. சும்மா வந்து ஸ்டுடியோவில் உட்காந்துட்டு ஒரு கேமரா வச்சு எடுத்ததெல்லாம் இல்லை. ஸோ அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு, கஷ்டப்பட்டு தான் இந்த படத்தை எடுத்திருக்காரு.
சார், உமாபதி சார் பற்றி, ஹீரோ பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
அவரோட ஆக்சுவலாக அவர் நல்ல டைப்பு. ஆனால் என்ன ஒன்று, அவரோட காம்பினேஷனில் எங்களுக்கு பெருசாக எந்த விதமான சீனும் வரல. பட் அவர் இருக்கிறப்பலாம் அவர் வந்து ஜாலியாக பேசியிருந்திருப்போம். நல்ல கேரக்டர், எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் பழக்கினது வரைக்கும் நல்ல கேரக்டர், படத்தில் நல்லா பண்ணியிருக்காரு.
நீங்கள் வில்லன் டீம்ல இருந்து தான் சொன்னீங்க, அந்த வில்லன் பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
எதை பற்றி?
வில்லன் வில்லனை பற்றி கேட்டா
வில்லனை பற்றியா? வில்லனை சீரியஸாகவே டென்ஷன் பார்ட்டின்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்,
ஆனால் அந்த படத்துலேயும் நிறைய டென்ஷன் தான். எங்களோட சீன் வைஸாக பேசும்போதெல்லாம் அவர் வந்து ஆக்சுவலாக அவரே புதுமுகம் வில்லனாக நடித்தவர். ஸோ அதனால் நடிப்பில் அவர் ஃபஸ்ட்டு, நம்ம தான் ஏற்கனவே இருந்தாலும் அவர் எங்களை பெருசாக என்னென்ன, ஆனால் அவர் பயங்கர டென்ஷன். அதனால நாங்கள் கூடவே இருந்து கா ஜாலியாக காமெடியாக ஃப்ரெண்டாக மூவ் பண்ணிருக்கோம். அவர் எங்களை பொறுத்த வரைக்கும் வில்லன் கிடையாது, எங்களில் ஒருத்தர்.
எஸ், அந்த மாதிரி தான் இருந்தார்.
சார், இப்போ தம்பி ராமையா சார், பாலசரவணன் சார் அவங்களோட கூட்டணியை போய் நீங்கள் நடிச்சிருக்கீங்க.
பட்
இதை விட நீங்கள் எப்படி சார் நினைக்கிறீங்க சார்?
இதுவும் எங்களுக்கு காம்பினேஷனில் வரல. ஒரு அவங்க ஒருவேளை எடுத்து படத்தில் பார்க்கும்போது ஆப்போசிட்ல நின்று மாதிரி கூட எடுத்துருக்கலாம். பட் ஆனால் எங்கள் காம்பினேஷனில் பெருசாக face to face eye to eye பார்த்து பேசுகிற அளவுக்கு சீன் வைக்கல அவர்.
சீன் வைக்கல.
நாங்கள் வில்லன் கூட தான் முழுக்க ட்ராவல் பண்ணோம்.
சார், இப்போ நீங்கள் காலகட்டத்தில் போய்ட்டு சார் செந்தில் சார் இப்போ.
ஆனால் ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், பர்சனலாக எங்களுக்கு பாலசரவணனையும் தெரியும், தம்பி ராமையா அண்ணாவும் தெரியும். ரெண்டு பேருமே நல்ல டைப்பு. தம்பி ராமையா அண்ணா தான் நிறைய சஜஷன் கொடுப்பாரு, நிறைய வந்து ஐடியாஸ் கொடுப்பாரு, நிறைய வந்து மோட்டிவேஷன் கொடுப்பாரு. ஸோ நல்ல கேரக்டர். அதே போல் பாலசரவணனும் நல்ல டைப் அவர்.
எஸ், இவர் வந்து கேட்டதுனால சொல்கிறோம். நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நிகழ்ச்சி ஆடியோ லான்ச்சுக்கு போயிருக்கோம். அதுவும் நாங்கள் நடித்த படம் தான். அங்கே போயிருக்கும் போது தம்பிராமையன் வந்திருந்தார். ஏ கோதண்டம் என் பிள்ளை எப்படி இருக்கீங்க அப்படின்னு ரொம்ப கேஷுவலாக பழகிட்டு, அப்போது இல்லைண்ணே அது ஒரு கரெக்டு, ஒரு பத்திரிகையாளர் ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்தோம் கரெக்ட்.
ஆமாம் ஆமாம்.
அப்போது என்ன சொன்னார், என்ன கான்செப்ட் பண்ணுறீங்களா? இல்லை பண்ண போகிறேண்ணே ஒன்று. இல்லை இல்லை நான் பார்க்கணும் அப்படின்னாரு. ஒரு கை தேர்ந்த ஒரு நடிகரும் இயக்குனரும் தயாரிப்பாளருமான அவரே எங்கள் கான்செப்ட் பார்க்கணும்னு சொன்னது எங்களுக்கு பெரிய விருது வாங்கின மாதிரி இருந்தது. அதை பார்த்துட்டு ஸ்டேஜை விட்டு இறங்கணுன்னு உடனே கை கொடுத்து ரொம்ப என்கரேஜாக வந்து நல்லா பண்ணிக்க, ரொம்ப நல்லா இருந்ததுன்னு சொன்னார். ஸோ அந்த மாதிரி எல்லாருக்கிட்டையும் ரொம்ப ஈஸியாக பழகக்கூடிய ஒரு நபர் பாலசரவணன். அவரோடு நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து அயலான் படம் முதல் கொண்டு நிறைய நாங்கள் அவரோட பண்ணியிருக்கோம். அவரே எங்களோட நண்பர் மாதிரி தான். எங்கே பார்த்தாலும் சொல்லியிருப்போம், அண்ணே எப்படி இருக்கீங்க, இந்த ஃப்ரெண்டுங்க எப்படி பேசிப்போம் அதே மாதிரி தான் பேசிகிட்டு இருப்போம். அதனால் நல்ல மனிதர்கள், நல்ல மனிதர்களோடு பழகக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது. அந்த படத்தில் காம்பினேஷன் தான், அவ்வளவுதான்.
காம்பினேஷன்.
சார், அன்றைக்கி காலகட்டத்தில் போயிட்டு Senthil sir, Goundamani sir comedy போய்ட்டு நிகராக போய்ட்டு எந்த காமெடி போய்ட்டு வரல. இப்போ சமீபமாக போய்ட்டு நிறைய காமெடி நடிகர்லாம் போய்ட்டு ஹீரோ ஆகிட்டே இருக்காங்க. இப்போ வர காமெடி நடிகர்களுக்கெல்லாம் போய்ட்டு நீங்கள் வரணும் ஆசைப்படுறவங்க நீங்கள் என்ன சொல்ல வரீங்க சார்?
ம்
சொல்லுவாங்க. இப்போ காமெடி நடிகர் வராங்க அப்படின்னா இப்போ பொறுத்த வரைக்கும் இதுதான் ஜோனர்லாம் வைக்கவே முடியாது. ஏன்னா இப்போ இயக்குனருடைய தாட் வேறு மாதிரி போயிடுச்சு. இப்போ ட்ராக்லாம் யாரும் எழுதுறதில்ல. படம் ஒன்று போயிட்டு இருக்கோம், ட்ராக் ஒன்றுலாம் இல்லை. இப்போ ஹீரோ கூடயே ஒன்று அந்த காமெடியில் இருப்பாங்க, இல்லை ஹீரோவே காமெடியாக பேசுங்க அப்படின்னு வச்சுட்டதால இப்போ அந்த மாதிரி ஒரு ட்ரெண்ட் தற்போதைக்கு இல்லை. ஒரு காமெடின்னு நடிக்கலாம், காமெடின்னு ஹீரோவோட காம்பினேஷன்லையோ அல்லது அந்த அதை சார்ந்து தான் போகுமே தவிர அப்போ மாதிரி சார் சொன்ன மாதிரி கவுண்டமணி செந்தில் சார் ஒரு ட்ராக் போயிட்டுருக்கோம். அந்த ஊரில் ஹீரோவுடைய கதை வில்லன்தெல்லாம் போயிட்டுருக்கோம். இவர் நம்ம அப்பப்போ சிரிக்க வச்சுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இப்போ எந்த ட்ராக் இல்லை. ஆனால் காமெடினா வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே ஒரு விஷயம்தான். இப்போது சொல்கிறீங்க சோசியல் மீடியா வந்தவொடனே எல்லாரும் வெளியே வந்தாலும் அதெல்லாம் சும்மா. சோசியல் மீடியா வந்துட்டா எல்லாம் வெளியே வர முடியாது. சோசியல் மீடியானா என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா வாயை அசைச்சிட்டா நடிகர்னு நினச்சிட்டு இருக்காங்க. சினிமா உலகத்துக்கு அது அந்த அளவுக்கு எடுபடாது. அப்போ நீங்கள் என்னென்னா உண்மையிலேயே டைலாக் பேசுங்க, பாடி லாங்குவேஜ் பண்ணுங்க, ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுங்க. இவ்வளவும் பண்ணாதான் சினிமா உலகத்தில் உள்ள நுழைய முடியும். ஜொலிக்கிறது வேற, உள்ள நுழையத்துக்கே இவ்வளோ குவாலிட்டி தேவை. அதனால காமெடி நான் அப்படின்னு நினச்சிட்டு ஈஸியாலாம் வர முடியாது. நீங்கள் உங்களை கொஞ்சம் பண்படுத்திக்கிட்டு வந்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். இதை நான் திருப்பி சொல்கிறேன், நாங்கள் பெரிய ஜாம்பவான் கிடையாது. அதே நேரத்தில் இந்த வாயசிக்கிறதை வச்சு மட்டுமே நான் காமெடின்னு நினச்சிங்கன்னா இங்கே வந்து பெருசாக ஜொலிக்க முடியாது, உள்ளே என்ட்ரியே ஆக முடியாது. ஏன்னா இதெல்லாம் பண்ணி ஆகணும். இதில் வந்து என்னென்னா இன்றைக்கி இருக்கிற ஆப்பில் செய்கிறவங்க தப்பு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஆப்பில் யாரோ பேசிட்டாங்க, ஏதோ ஒரு நடிகனோ நடிகரோ காமெடியனோ சாங்கோ அதை இப்படி வச்சுக்கிறீங்க. இது வந்து நடிப்புன்னு நினச்சிங்கன்னா இங்கே டைலாக் கொடுப்பாங்க, ஒரு ஷார்ட்டை வைக்கிறதுக்கு டைட் வைப்பாங்க, ஒய்டு வைப்பாங்க, மிட்டு வைப்பாங்க. அந்த ஷார்ட்டில் அதை பண்ணும்போது வாயெல்லாம் அசைக்க முடியாது. உண்மையிலேயே நடிக்கணும், உண்மையிலேயே அழணும், உண்மையிலேயே சிரிக்கணும். அப்போ கஷ்டமாக இருக்கும். அவர் கேட்டதாக சொல்ல வரணும்னா இந்த குவாலிட்டியை வளர்த்துட்டு வாங்க, இதில் உள்ள என்ட்ராக முடியும். எங்களுக்கு தெரிஞ்ச கருத்து.
இன்னொன்று என்ன, காமெடியெல்லாம் ஹீரோவாக வராங்க, அதை பற்றி என்ன காமெடின்றவங்க சாதாரணமானவங்களாம் நீங்கள் நினச்சிக்கூடாது. காமெடியாக நடிக்கிறவங்க உள்ளுக்குள்ளே எல்லா திறமையும் இருக்கும்.
ஸோ அதனால அவங்க அந்த உடல் அமைப்பு இது வந்து இப்போ நான் நீங்கள் யாரை மைண்ட் பண்ணி கேட்டீங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்போ சந்தானம் சார் காமெடியில இருந்துட்டு ஹீரோவை மாறினார், சூரி சார் காமெடினா இருந்துட்டு ஹீரோ மாறினார். பட் அவரோட உடல் அமைப்புகளை மாற்றிட்டாங்க பாருங்க. நீங்கள் காமெடினா பார்க்கும்போது வேற மாதிரி இருந்தாங்க. இதே சந்தானம் சார் ஆகட்டும் இல்லை சூரி சார் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட உடல் அமைப்பு பாருங்க, அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டாங்கல்ல. ஸோ அவங்களால எல்லாமே பண்ண முடியும். எல்லாமே நடிகர்கள் தான். நீங்கள் எல்லா நடிப்பும் எல்லாருக்கும் இருந்தால் தான் எந்த எந்த கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணுவாங்க. ஸோ காமெடின்னு வந்தால் உங்களுக்கு ரீச் ஆகுது ஏன் தெரியும்னா, காமெடினா நீங்கள் பார்த்தோன்னா டக்குன்னு ஹீரோ ஆனது உங்கள் மனசு கொஞ்சம் ஏற்று கஷ்டப்படும். ஆனால் பார்க்க பார்க்க தனுஷ் சார் சொன்ன மாதிரி தான் பார்க்க பார்க்க பிடிச்சிடும்.
உங்கள் கூட்டணியில் போயிட்டு காமெடி போய்ட்டு ரொம்ப ரீச் ஆகிற போல அடுத்த படம் என்ன சார் பண்ண போகிறீங்க?
அடுத்த படமா?
ம்.
இப்போது அடுத்த படம் ஒரு நாலஞ்சு படம் எல்லாமே புதுமுகங்கள் சம்மந்தப்பட்ட படங்கள் தான் பண்ணியிருக்கோம். ஸோ அது படம் எல்லாமே இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, அதனால் அது சொல்ல முடியல. பட் ஆனால் வரும் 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 ட்ராக்காக போட்டு இப்போ சொன்ன மாதிரி ட்ராக் இல்லை, ரொம்ப போட மாட்டேன்னாங்க. ஒரு படத்தில் பண்ணோம் ஒண்டி கட்டுன்னு ஒரு படம் பண்ணோம். Director Bharani sir, music director Bharani sir direction பண்ணதில் ஒண்டி கட்டை பண்ணோம். அது ட்ராக்காக பண்ணோம். படம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு சீன் வந்துருக்கும், நமக்கு தனி ட்ராக்காக இருக்கும். பட் அந்த படம் உங்களுக்கு பெருசாக மக்கள்கிட்ட போய் சேராது. லாக்டவுன் பீரியடில் போய் லாக் ஆகி போச்சு. அது போல் ரெண்டு மூணு படம் பண்ணியிருக்கோம். இந்த என்னது ஊரில் திருவிழாவோ திருவிழா கூட்டமோ ஏதோ ஒரு படம், அது ஒரு ட்ராக் பண்ணியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
படம் பேர் அப்போ சொன்னது வேற, இப்போ ரிலீஸ் ஆகும்போது வேற மாதிரி இருக்கலாம். அதனால வரும் கண்டிப்பாக.
உங்களுடைய இரண்டு பேர் கூட்டணியில் போய்ட்டு யூடியூப் கண்டென்ட் அடுத்தது எப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க?
யூடியூப் இப்போ நம்ம நான் ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண அதை அதுக்காக டைம் ஒதுக்க முடியல. படம் ஷூட்டிங்கில் இப்போ முழுக்க முழுக்க கவனம் செலுத்துனால பண்ணிட்டு இருக்க யூடியூப்பை ரேராக பண்ணுறோம்.
அதில் ஒரு சின்ன ரிக்வஸ்ட் என்னென்னா, எல்லாருமே கேட்டது, சார் கேட்டதும் ஒரு நல்ல விஷயம், இங்கே நான் கன்வே பண்ண முடியும். ஏன் நீங்கள் இப்போல்லாம் டிவியில் வரல? நிறைய நீங்கள் எந்த யூடியூப்பில் போய் பார்த்தாலும் கீழே கமெண்ட்டில் ஏன் நீங்கள் ரெண்டு பேரும் டிவியில் வரல? டிவியில் வரலன்றது இல்லை, இப்போ திரைப்படத்துக்கு சில டேட்டுகள் கொடுத்துட்டதால டிவி பக்கம் போகிறது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. போகாமல் இல்லை, குறைஞ்சிருக்கு. என்ன காரணம்னா, சினிமாவில் டேட் கேட்கும் போது இல்லைன்னு இதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டிய நிர்பந்தம். ஏன்னா டிவிக்கு டேட் கொடுத்துருவோம், ஈவெண்ட் கொடுத்துருவோம், யூடியூப் கொடுத்துருவோம், எல்லாம் கொடுத்துருவோம். மூவி கேட்கும் போது இல்லாமல் இருந்தது. இப்போ மூவிக்கு நாங்கள் இம்பார்ட்டன்ட் கொடுத்ததால அந்த டேட் அங்கே போயிடுது. இப்போ சடனாக டிவிக்கு நாளைக்கு கேட்குறாங்க வச்சுக்கோங்களேன், நாளைக்கு நான் ஃப்ரீயாக இருந்தாலும் நானும் இவரும் போய் பண்ணிடுவோம். இதே அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கேட்டால் கண்டிப்பாக எங்களை எங்ககிட்ட இல்லைன்னு சொல்லுவோம். ஏன்னா ஒன்று திரைப்படம் அந்த டேட்டு கேட்டுருவாங்களோன்ற பயத்தில் ஃப்ரீயாக வச்சுருப்போம் டேட்டை. அதனால் இந்த ஒரு வாரம் மூணு நாள் இருந்தால் டிவியில் போய் பண்ணுவோம். டிவியில் என்ன நிகழ்ச்சியில் பிரச்சனைனா, ஒருவேளை அவங்க நாலாம் நாள் ஷெட்யூல் போடுறதா இருந்தால் கேட்கும்போது எங்கள் டேட் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுக்கு எங்களை அடையாளம் காட்டி கொடுத்த டிவியை மறக்க மாட்டோம். டிவியில் மறுபடியும் வருவோம் உங்களை மகிழ வைக்கிறதுக்கு. அதில் எந்த ஐயமும் இல்லை. நிச்சயமாக வெகு விரைவில் அந்த தளத்திலையும் உங்களை எப்பவும் போல சிரிக்க வைப்போம்.
ஆமாம், முழுக்க முழுக்க இதுவரை நம்ம பித்தளை மாத்திக்காக தான் மெயின். ஓகே, பித்தளை மாத்தி வெள்ளித்திரையில் வரப்போகுது, பாருங்கள். நீங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.